அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 12/4/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:05 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எதிர்கொள்வது கடினமானதாக இருக்கலாம். உங்களது பொறுமையை இழக்க நேரிடலாம். அணுகுமுறையில் அமைதியும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் சுமூகமாக நடப்பதாக சாத்தியமான நாளாக அமைகிறது. பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. திட்டமிட்டு பணியாற்றுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்களை உதாசீனப்படுத்துவதன் காரணமாக எரிச்சல் ஏற்படலாம். எரிச்சல் உணர்வுகளை அவரிடம் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அனுகூலமானதாக இருக்காது. அதனால் குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் கூட பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்த முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற பாதிப்புகளுக்கு இன்று சிகிச்சை தேவைப்படலாம். உங்களது ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை உறுதியோடு மேற்கொள்வதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். செயல்களில் தாமதம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்கள் துணையாருக்கும் இடையான குறைவான புரிந்துணர்வு காரணமாக அவரிடத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். உங்களிடம் இன்று குறைந்த பணமே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன அழுத்தம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இன்று நீங்கள் மிகவும் சோர்வாகவும் அசௌகரியமாகவும் உணர்வீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் கலந்து காணப்படுகிறது. அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது மிகவும் அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறப்பான திறமை காரணமாக பணிகளை நன்றாக செயல்படுத்துவீர்கள். இன்று பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்ல புரிந்துணர்வையும் அனுசரணையான அணுகுமுறையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமானதாக காணப்படுகிறது. செலவினங்களையும் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய ஆர்வம் காரணமாக செயல்களை விரைந்து முடிப்பீர்கள். நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை விரைந்து எடுப்பதற்கு மனமும் விரைவாக செயல்படும். பணியை பொறுத்தவரை இன்று சிறந்த வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களது மேலதிகாரியிடமிருந்து பதவி உயர்வு என்ற பெயரில் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனது உணர்ச்சி ஆட்பட்ட நிலையில் இருக்கும். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவை வளர்க்க உதவலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. வசதியுடன் இருப்பீர்கள். வங்கி இருப்பை அதிகரிக்க செய்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களது முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சில ஏமாற்றங்களை உணர்வீர்கள். சக பணியாளர்களுடன் ஆதரவு குறைந்து காணப்படலாம். அதனால் பணி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுவீர்கள். உங்களது துணையிடத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் அவருடன் உங்களுக்கு நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காரணத்தால் இன்று கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உறுதியுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி காண முடியும். முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக பலன்கள் கிடைக்கும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒரு இணக்கமான உறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை இன்று நல்ல பயனுள்ள பலன்கள் அளிக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கும். இன்று எழக்கூடிய எந்த சூழ்நிலையுமே சந்திக்கக்கூடிய உறுதியும் தைரியமும் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய பணிக்காக நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சொல்லிலும் செயலிலும் இனிமை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் மதிப்பை உயர்த்தும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். சிறிது பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விவேகத்துடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்று அதிகமாக யோசிப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலின் நடவடிக்கைகளை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துணையுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. இது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் போதிய அளவு பணம் காணப்படாது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் தவிர்க்க வேண்டும். இந்த உணர்வுகள் உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக இருக்கும். நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. பணி மாற்றம் விரும்புவீர்கள். இதனால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்த்து மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதலான தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்க போகிறது. நீங்கள் நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். சமநிலையோடு நடந்து கொள்வீர்கள். இது உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிக்கான பாராட்டை பெறுவீர்கள். செயல்திறன் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சீரானதாக இருக்கும். நீங்கள் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் இருக்கக்கூடிய சில உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உறவில் இன்று நல்லிணக்கம் காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. இன்று பொதுவாக நீங்கள் உற்சாகத்துடன் இருப்பீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக எதிர்பார்ப்புடன் இருக்காதீர்கள். என்று சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதும் பொது விழாக்களில் கலந்து கொள்வதும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை முறையாக திட்டமிட்டு பணியாற்ற இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் இன்று அமைகிற இல்லை. இன்று உங்களது துணையுடன் தேவையில்லாத சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் இன்று பணத்தை வீணாக்குவீர்கள். பணத்தை சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியம் குறித்து கவலைப்படுவீர்கள். அவரை குணப்படுத்த நீங்கள் அதிகம் செலவு செய்ய நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக அமையலாம். அமைதி இன்று தேவையின்றி தைரியம் மற்றும் உறுதி, நம்பிக்கை மிகவும் அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லுறவு பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காண வாய்ப்புள்ளது. பணத்தில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக செரிமானம் மற்றும் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.